சாட்டர்டே மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போலே சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். எல்லோரும் வந்துட்டு கோயிலுக்கு போகிற பிளான் இருக்கிறதால ஃபஸ்ட்டு காலையில் வீட்லேயே டிஃபன் மாதிரி சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு இட்லி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சாம்பார் தான் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் காலையில் காஃபி பிஸ்கெட்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டு தான் சமையல் வேலையெல்லாம் பார்த்தோம். சமையல்லாம் முடிஞ்சதுமே ஒரு செவன் தேர்ட்டிக்கெல்லாமே வந்துட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா எங்கே போகணுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு mayilam கோயிலுக்கு தான் வந்துட்டு போகிறோம். முருகன் கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் எல்லாருமே சேர்ந்து போகிறோம். வீட்டில் இருந்துட்டு காரில் தான் வந்துட்டு கிளம்பி போனோம். போகும்போதே வந்துட்டு கார்லலாம் கொஞ்சம் நேரம் கதை அடிச்சுட்டு காமெடி பண்ணிட்டு தான் கிளம்பி போனோம். ஸ்டார்டிங்லலாம் வந்துட்டு டிராஃபிக்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக காலியாக தான் இருந்தது ரோடு. ஃபுல்லாகவே இயற்கை காட்சிலாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே போனோம். அது ரொம்ப லாங்குன்றதால எங்கள் வீட்டுக்கிட்ட போகிறதுக்கே ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஆகுன்றதால போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா காஃபி குடிச்சிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கருப்பட்டி காஃபி கடைக்கு தான் வந்தோம். வந்து நாங்கள் காஃபிலாம் ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கமரக்கட் சாக்லேட்லாம் அதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். என்னோடய சிஸ்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சும்மா கூப்பிட்டோம், வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் அங்கே போர்டில் வந்துட்டு ஆப்பம் இருக்கிறத பார்த்ததுமே வந்துட்டு ஆப்பம் வேணும்னு சொல்லி கேட்டதால் ஆப்பமும் ஆர்டர் பண்ணி ஒன்று வாங்கிட்டு மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. அப்புறம் அங்கேயே பக்கத்துலேயே வந்து நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டு அகைன் ட்ராவல் பண்ணிவிட்டு கோயிலுக்கு வர ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கோவில்கிட்ட வர வர அந்த ஊர்லாம் பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே ஸ்டெப்ஸில் போகல, மேலே போயிட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கீழேயே வந்துட்டு விளக்கு வாங்கி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். குறிப்பாக இந்த கோயிலுக்கு போக காரணமே வந்துட்டு kumbhabishegam நடந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. சரி அம்மாவும் போகணுன்னு சொன்னதால் தான் வந்துட்டு இந்த கோயில் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். இன்றைக்கி நாங்கள் போனும்போது அவ்வளோ கூட்டம் அவ்வளோவா இல்லை. சாமியை நல்லா சூப்பராகவே பார்த்து தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். அகைன் வந்துட்டு பக்கத்துலேயே வந்துட்டு இன்னொரு அம்மன் கோயில் இருக்குது, வக்ரகாளி அம்மன் சொல்லிட்டு போகலான்ட்டு அந்த கோயிலுக்கு தான் போனோம். நான் சின்ன வயசுலாம் வந்துட்டு டிவியில் பார்க்குறப்ப அந்த thiruvakarai srivakragali அம்மன் மூவிலாம் பார்த்துருக்கேன். பட் கோவிலாம் எங்கே இருக்குன்னு தெரியாது. பட் இதான் நான் இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் போகிறேன். போய் சாமியெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயே சும்மா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அகைன் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். ஒரு டூ ஓ கிளாக் மேலே ஆனதால் சாப்பிட்டுட்டே போயிடலான்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு ஒரு வெஜ் hotel தான் வந்தோம். வந்துட்டு ரெண்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி gobi fried rice, veg noodles, mushroom பிரியாணின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் பார்க்குறப்ப இந்த டாய்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. சும்மா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அகைன் கிளம்பி ட்ராவல் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டோம். நியர்பையே வந்துட்டு nadupalani முருகன் கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி பக்கத்தில் அந்த கோயிலுக்கும் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே தான் கிளம்பி வந்தோம். வடபழனி தென்பழனி கேள்விப்பட்டிருக்கோம். வடபழனியில் நம்ம சென்னையில் இருக்க வடபழனி கோயில், அதுக்கப்புறம் தென்பழனினா பழனி, இது ரெண்டுமே போயிருக்கோம். ஆனால் nadupalani இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறோம். ஸோ பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். அந்த ஏரியா இன்னும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இயற்கை காட்சிகள் இன்னும் செமையாகவே இருந்துச்சு. இங்கே வந்துட்டு மலேசியா murugar மாதிரியே வந்துட்டு அவுட் சைடில் ஒரு murugar சிலை வேறு செம சூப்பராக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு தான் போனோம். கீழே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சரவண பொய்கைன்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசில் கதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த கன்னி பெண்கள் முருகரை வளர்க்குற மாதிரி அந்த மாதிரி செட்டப்பில் தான் பண்ணியிருந்தாங்க குளம். பட் தண்ணி தான் அவ்வளோவா இல்லை. அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துட்டு ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்துட்டு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவசமாதி அடைஞ்ச இடம் ஒன்று இருந்தது. அங்கே போய் இவரை பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கருவறை கிட்ட சாமி பார்க்கலான்னு வந்தப்போ கருவறை வந்து மூடி இருந்தது. ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே தான் ஓப்பன் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே சா கோயிலை மட்டும் சும்மா ஒரு சுற்றி சுற்றிட்டு அகைன் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு நாள் வந்து பொறுமையாக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் வெளியில் இருக்க murugar ஐ மட்டும் அப்படியே கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்கே வந்துட்டு ஒரு செவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு குக்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வரும்போதே வந்துட்டு பாலும் ப்ரெட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே வந்துட்டு காஃபி ப்ரெட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சிஸ்டரும் கிளம்பி போயிட்டாங்க. நாங்களும் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். இந்த டே வந்துட்டு ரொம்ப சூப்பராக போச்சு. எங்கள் எல்லாருக்குமே வந்து நிறைய memories லாம் க்ரியேட் பண்ணி கொடுத்துச்சு. இந்த எல்லா கோயிலுமே ஒரே நாளில் பார்த்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்து. nadupalani போகாதான் லைட்டாக டிசப்பாயின்மெண்ட் மாதிரி இருந்துச்சு. பட் இன்னொரு நாள் நாங்கள் அந்த கோயிலுக்கும் போயிடுவோம். Thank you.